இப்பொழுது புதன் திசையும் புதன் திசை நடப்பவர்களுக்கும் எளிய பரிகாரத்தை பார்ப்போம். இப்போ பாருங்க, இந்த புதன் திசையில் ஒருத்தர் ஜாதகத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கிறாங்கன்னா அந்த புதனுடைய திசை ஒருத்தருக்கு எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டால், ஒரு ஜாதகத்தில் பிறக்கும்போது அவங்க திசை ஆரம்பிக்கிறதுக்கு புதன் திசை 17 வருஷம் திசை நடக்கும். யாராவது ஒருத்தர் ஜாதகத்தில் வந்து புதன் திசை நடக்குதுன்னா ஒரு ஜோசியர் கேட்பார், எனக்கு புதன் திசை எத்தனை வருஷம்னு கேட்பார். சார் புதன் திசை வந்து 17 வருஷம்ங்கம்பா. அப்போ 17 வருஷம் ஒரே திசைங்களான்னு கேட்டால், ஆமாம் 17 வருஷம் ஒரே திசை தான், அதில் எந்த மாற்றங்களுமே இல்லை. அப்போது இந்த புதன் திசை ஒரு மனிதனை என்னென்னமெல்லாம் பண்ணும், எப்படி எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, அந்த புதன் திசையுடைய ஆதிக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன் என்பது பச்சை, பச்சை நிறம். அவர் என்ன சொல்லுவார்னா, புதன் திசை நடந்தால் வீட்டை சுற்றி நல்லா கார்டன் போட்டுங்க, அழகான ஒரு வீடு கட்டி அதுக்குள்ளே வாழ்ந்துட்டு காலையில் எழுந்திரிச்சு கார்டனில் உட்காந்து நிறைய யோசனை பண்ணணும், இப்படி ஒரு அழகழகாக இருக்கணும்னு சொல்லி இந்த புதன் திசை நடக்கிறவங்க ஒரு மாதத்துக்கு முன்னாடியே புதன் திசை வராதுக்கு முன்னாடியே அவங்க யோசிச்சு வச்சுருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் பாருங்கள், புதன் திசை நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பச்சை க்ரீன் வந்து அப்படியே உள்ளே வந்துடும். அப்போ அந்த க்ரீன் உள்ளே வரும்போது தான் அவங்களோட லைஃபே சேஞ்ச் ஆகுது. அப்போ புதன் திசை நடக்கிறவங்க அவங்களோட ஜாதகத்தில் அந்த க்ரீனை உள்ளே கொண்டு வரும்போது எளிய பரிகாரங்களையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா புதன் திசை நடக்குதுன்னா மரகத பச்சை அப்படிங்கிறது தான் புதன். அப்போது திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய புதன் பகவான் கோயிலில் போய் பச்சை பயிறு வாங்கி முறையாக 17 விளக்கேற்றி நீங்கள் அந்த வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா புதன் திசை 17 வருஷத்துக்கு ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். ஏன்னா புதன் திசை என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பரிசுத்தமாக நல்ல அறிவு, கல்வி, ஞானம், வித்தை அனைத்தும் கற்றுக் கொடுப்பவர் புதன். ஏன்னா புதன் என்ன பண்ணுன்னா, ஒரு ஜாதகத்தில் புதன் மறைஞ்சிருக்குதும்போ அதுக்கு ஒரு கவி சொல்லுவாங்க உடனே, மறைந்த புதன் நிறைந்த பலனை கொடுக்கும், மறைந்த புதன் நிறைந்த பலனை கொடுக்கும். சார் எனக்கு புதன் 8ல் மறைஞ்சிருச்சுங்க சார் அப்படின்னா, அப்படி இல்லை, மறைந்த புதன் நிறைந்த பலனை கொடுக்கும். புதன் ஒருத்தர் மட்டுமே சூரியனுக்கு முன்னும் பின்னும் போகக்கூடிய ஒரே கிரகம் யாருன்னு கேட்டால் புதன் மட்டும்தான். வாழ்நாள் முழுவதும் சூரியன் பக்கத்தில் இந்த காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலபுருஷம் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக எல்லாத்துக்குமே இந்த காலபுருஷங்கிறது தெரியணும். அப்போது காலபுருஷங்கிறது என்ன, காலம் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிற இடம் வந்து மேசம். அந்த காலபுருஷங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் இருந்து ஒவ்வொரு கட்டங்கள் எந்த ராசி சொல்லுதோ அதுதான் காலபுருஷம். இந்த காலபுருஷத்துக்கு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அமைப்பை வச்சு பார்க்கும்போது புதன் வந்து 3 குடைவரும் 6 குடைவரும் வருவார். அப்போது இந்த புதனுடைய நிறம் என்னென்னா பச்சை. அப்போ வீட்டில் வெத்தலை செடி வாங்கி நீங்கள் வீட்டில் வளர்த்தலாம்.
அதே போல் ஒரு பச்சை கலர் துணி வாங்கி தானமாக இன்னொருத்தருக்கு நீங்கள் கொடுக்கலாம். பச்சை கலர் புடவை வாங்கி கொடுக்கலாம். பச்சை கலரில் நல்ல ட்ரெஸ் எது இருந்தாலும் வாங்கி கொடுக்கலாம். உங்களுடைய வீட்டை புதன் திசை நடந்தால் பச்சை கலராக பெயிண்ட் அடித்து மாற்றிக்கலாம். இதெல்லாம் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புதன் திசை வரும்போது உங்களுக்கும் அந்த எண்ணம் வரும், ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் வரும். இதில் ஒரு அதிசயம் பாருங்கள். இந்த புதன் திசை நடந்தால், புதன் என்பது பச்சை பயிறு, புதன் என்பது புதனுக்கு தகுந்த மூலிகை. உங்கள் வீட்டை சுற்றி ஏதாவது ஒரு மூலிகை ஒன்று இயற்கையாகவே அது வளருதுன்னா அது புதன் திசைக்கு சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். ஒவ்வொரு திசைக்கும் அவங்க வாழ்கிற இடத்துல அவங்களுடைய நாற்று தான் அது வளரும். அது இயற்கையாக அது நடக்கும். அது நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப கரெக்டாக இருக்கும். அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் புதன் திசை நடக்கும்போது நல்ல அறிவுபூர்வமாக இருக்கக்கூடிய யாரெல்லாம் நல்லா அறிவாளியாக இருக்காங்களோ அவங்க கிட்ட 17 ரூபா பணம் வாங்குங்க. உங்களுக்குன்னு மனசுக்கு ஒரு நல்ல நம்பிக்கையாக அறிவுபூர்வமாக இவருக்கு நல்ல நாலேஜ் இருக்குது, இவர்கிட்ட நல்ல அறிவுபூர்வமாக ஒரு கருத்து சொல்லுவார், இவர்கிட்ட நம்ம ஒரு பைசா வாங்கினா அந்த அறிவு நம்மளுக்கு வரும்னு நினச்சால் 17 ரூபா உங்களோட ஜாதகத்தில் வாங்கி ஒரு பச்சை துணியில் கட்டி அதை வீட்டில் கொண்டு போய் உங்களுடைய பூஜை அறையில் வைங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் புதன் என்பது மகாவிஷ்ணு. அப்போ மகாவிஷ்ணுவுடைய பூஜைக்கு நீங்கள் போய் மகாவிஷ்ணுவுடைய ஆலய வழிபாட்டில் போய் அந்த விஷ்ணுவுடைய ஆலயத்தில் போய் துளசி மாலை வாங்கி போட்டு தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே போல் திருநங்கைகளுக்கு பச்சை புடவை வாங்கி பச்சை விலையில பாசி அதுக்குண்டான அந்த பேன்சி ஐட்டங்களெல்லாம் வாங்கி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கக்கூடியது எல்லாம் ஒரு தட்டில் வச்சு புதன்கிழமை அன்னைக்கு புதனோட ஓரையில் நீங்கள் அதை கொடுத்துட்டு வாங்க. ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் ஆண் பாதி பெண் பாதி அத்தனார் ஈஸ்வரர் வந்து புதனோட ஆதிக்கம்தான். அப்போ என்னென்னா சக்தி இல்லாமல் சிவன் இல்லை அப்படிங்கிறதும் அதே தான். அப்போ எல்லாமே பாருங்கள், அந்த இடத்துல சிவன் தான் ரெண்டு வடிவமாக இருக்காங்க. அப்போ புதன் என்பது இரட்டைத்தன்மை, அது ஆண் பெண் ரெண்டும் கலந்தது. அப்போ என்னென்னா திருநங்கைகளுக்கு அவங்கள் வந்து அந்த காலத்தில் இறைவனுடைய அருளால் இவங்களை எல்லாம் படைச்சு வச்சதே நம்மளுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறதுக்காகத்தான். அப்போ புதன் திசை நடக்கிறவங்க யாராக இருந்தாலும் வருஷத்தில் ஒரு முறை பச்சை புடவையும் விளையிலு அந்த பேன்சி சம்மந்தப்பட்ட பொருள்களெல்லாம் வாங்கி பெண்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதையெல்லாம் ஒரு தட்டில் வச்சு புதன்கிழமை அன்னைக்கு ஒரு கோயில் வாசலில் நின்று நீங்கள் தானமாக கொடுத்துட்டு வந்தால் அந்த புதன் திசை உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். அப்போது இதில் பாருங்கள், உத்தரதேச மங்கை கோயிலுக்கு மரகத கல்லில் ஒரு நடராஜர் சிலை ஒன்று இருக்குது. வருஷத்தில் ஒரு நாள் அந்த சாமியை கொண்டு வந்து வெளியில் வச்சு அதுக்கு எல்லா அபிஷேகங்கள் பண்ணி ஹோமங்களெல்லாம் வளர்த்தி யாகம் நடத்தி எல்லா மக்களும் நல்லா வந்து ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி எல்லாரும் அந்த கண்கொள்ளாத காட்சியை பார்க்கறது எங்கேன்னு கேட்டிங்கன்னா உத்தரதோஷ மங்கை.
அப்போது அந்த உத்தரதோச மங்கைங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உத்தரதேச மங்கையில் அந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரே ஒரு கோயில் உலகத்திலேயே மையப்புள்ளி அங்கே தான் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பெரிய சிறப்பான ஆலயம். அந்த ஆலயத்தில் போய் ஒரு பச்சை வஸ்திர துணி ஒன்று வாங்கி நீங்கள் அந்த ஆலயத்தை போய் நீங்கள் வச்சு உங்கள் நெய்வேத்தியம் பண்ணி உத்தரதேச மங்கை கோயிலுக்கு போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வாங்க. அந்த நடராஜருடைய சன்னிதானத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தாலே உங்களுடைய வாழ்வாதாரம் மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவுடைய ஆலயத்துக்கு நீங்கள் போய் துளசி மாலை வாங்கி போட்டு வலம்புரி சங்கு பூஜையில் வீட்டில் கொடுத்து வலம்புரி சங்குமும் துளசி மடம் வச்சு வீட்டில் பூஜை பண்ணி கும்பிட்டீங்கன்னா காசு உங்களுக்கு எப்போவுமே வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சங்கு வந்து மகாலட்சுமி, அது மகாவிஷ்ணு கையில் தான் இருக்குது. அப்போ பெருமாளுக்கு வந்து துளசி, மகாலட்சுமி பெருமாள் கால்கடியிலே உட்காந்துருக்குது. அப்போ துளசி மடம் வச்சு சங்கு வச்சு வீட்டில் வலம்புரி சங்கு வச்சு நீங்கள் பூஜை பண்ணால் மிக மிக அற்புதமான யோகங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் அத்தனாரீஸ்வருடைய கோயிலுக்கு போன மாதிரியே கூத்தாண்டவர் கோயிலுக்கு போய் ஒரு நாள் புதன் திசை நடக்கிறவங்க ஆலய வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அந்த ஆலயத்தில் போய் இந்த தெய்வங்களை எல்லாம் வணங்கிட்டு வந்தால் உங்களுடைய பிரச்சனை வந்து அதோட தீரும். அதுக்கு ஒரு அபிஷேகம் வச்சு ஒரு பச்சை பயிர் வேக வச்சு 17 பேர்த்துக்கு அன்னதானம் கொடுத்து இந்த வேலையெல்லாம் நீங்கள் ஒரு சேகரித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப சிறப்பான முறையில் இருக்கும். அப்போது அந்த கூத்தாண்டவருடைய பாதத்தில் வச்சு இத்தனை பொருள்களையும் அதுக்குண்டான எல்லா பொருள்களையும் சோப்பு, சீப்பு, கண்ணாடி, அந்த பவுட்ரு, காதோல கருகுமணி, மொச்சி மொரம் எல்லாத்தையும் ஒரு தட்டில் வச்சு இறைவன் வந்து அந்த இடத்துல தான் பெண்களுக்கு பிடிச்சமான பொருள்களை எல்லாம் படைக்கலம் பண்ண சொல்கிறாங்க. அப்போ அதை எடுத்து வச்சு கூத்தாண்டவருடைய பாதத்தில் வச்சு அதுக்கப்புறம் வந்து திருநங்கைகளை கொண்டு போய் நீங்கள் தானம் கொடுத்தால் உங்களுடைய புதன் திசை அற்புதமாக வேலை செய்யும். இதில் பாருங்கள், இந்த புதன் என்பது அறிவு சொல்லிட்டோம், ஆக்டிவேட் பண்ணுறது அறிவு. எங்கேயாவது ஒரு இடத்துல போய் ஒரு கார்டனை பார்த்தோன்னே உடனே மனசு அப்படியே மகிழ்ந்துடும். அப்போ இந்த புதன் திசை நடக்கிறவங்க மனசுக்குள்ள ஒரு உல்லாச வாழ்க்கை வாழ்வாங்க. முதுமையாக இருக்கிறவங்க இளமையாக இருக்கும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா புதன் என்பது இளமை. அப்போ இளமையாக இருக்கும்னு ஆசைப்படுவாங்க. அப்போ இளமைக்கு உண்டான வேலைகள் எல்லாம் நீங்கள் கொடுக்குற தானத்திலே இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் அதில் தான் நடக்கும். அப்போது புதன் திசை எங்கே நடந்தாலும் சரி, அந்த புதன் திசை யாருக்கு நடக்குதோ அவங்க கிட்ட 17 ரூபா வாங்கி உங்கள் வீட்டில் வைங்க. இது இதை விட யோகம். ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி கரண்ட் வந்துருச்சு. மேலே இருந்து பிரபஞ்சத்தில் இருந்து வானசாஸ்திரத்தில் இருந்து அந்த ஒளி புதன் திசை நடக்குது அப்படின்னாலே அந்த திசைங்கிறது தான் என்ன, அந்த ஒளி அது வந்து சேர்ந்து அவங்க மேலே பட்டிருக்கிறனால அவர் சொல்லுவார், காலி நிலம் வந்து புதன். ஒருத்தர் இடம் வாங்குறாரு, இன்னொரு இடம் கிரையம் பண்ணுறாருன்னா அவங்க வீட்டில் புதன் திசை, புதன் புத்தி, புதன் அந்தரம், புதன் சூட்சமம் இது இல்லாமல் இடம் வாங்க முடியாது. ஒருத்தர் செவ்வாய் திசை நடக்குது, ஒரு பெரிய பூமி, விவசாய பூமி, பெரிய விவசாயம் பண்ண பூமி வாங்கணுன்னா அது செவ்வாய் திசை நடக்கணும்.
அப்போது புதன் திசைங்கிறது என்னென்னா கட் பண்ணுறது, அதாவது வந்து கார்னர் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விற்கிறதா காலி நிலம். விவசாய பூமிங்கிறது நீண்ட தூரம் இருக்கக்கூடிய பூமி. அப்போது இந்த ஜாதகத்தில் ஏதாவது வந்து புதன் திசை உங்களுக்கு நல்லா இருக்கும்னா அந்த காலி நிலம் வாங்கி அந்த நிலத்தை வந்து பூமி பூஜை போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீடு ஸ்டார்ட் பண்ணால் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். அதே போல் மதுரை மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்தில் போய் மதுரை மீனாட்சி கிளி இருக்குது இல்லைங்களா, அதை போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா மதுரை மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்தில் அந்த கிளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை கலரில் அது அப்படியே இருக்கும். அந்த பச்சை கிளி வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்பவுமே ஒரு கணக்கு வச்சுக்கோங்க, புதன் திசை யாராவதுக்கு நடக்குது, புதன் என்பது பேங்க்கு, பத்திரம், டாக்குமெண்ட்டு, ஆடிட்டிங், கணக்கு வழக்குகள், பல பேப்பர்ஸு, இது எல்லாமே புதனோட ஆதிக்கம் தான். இந்த புதன் பேப்பர் சம்மந்தப்பட்டது யார் யாரெல்லாம் என்னென்னமெல்லாம் அந்த பேப்பர் சார்பில் என்னென்ன தொழிலெல்லாம் பண்ணுறாங்களோ அத்தனையும் புதன் தான். அப்போ இவங்க எல்லாருமே இந்த ஆலயங்களுக்கு போய் வணங்கிட்டு வரலாம். இந்த புதன் திசை நடக்கிறவங்க மறக்காமல் இந்த எளிய பரிகாரத்தை செய்து உங்களுடைய மன வாழ்க்கையில் ஒரு சிறப்பான முறையில் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த எளிய பரிகாரத்தை ஆதி காலத்தில் சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிமார்கள், யோகிகள் இவங்க எல்லாம் இந்த திசையில் இந்த புத்திகள் நடக்கும்போது இந்தந்த ஆலயங்களில் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய முன்ஜென்மத்துடைய கர்மா நீங்கி இந்த திசையில் புண்ணியத்தை தேடி வாழ்வீங்கன்னு என்று சொல்லி அந்த காலத்திலேயே இதெல்லாம் யோகிச்சு வச்சுருக்காங்க. அதை இன்னைக்கு எளிய முறையில் உங்களுக்கு சொல்கிறதுக்காக இந்த வாய்ப்பு கிடைச்சதுனால இதை நீங்கள் அப்படியே பயன்படுத்தி இந்த புதன் திசையை பரிபூர்ணமாக நீங்கள் வாழுங்க. இது ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்போ இந்த யோகங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த புதன் திசை நடக்கிறவங்களுக்கு மட்டுமே இந்த பரிகாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது எதை செஞ்சாலும் புதன்கிழமைக்கு செய்யுங்க. புதன்கிழமைக்கு செய்கிறது நல்லது. உங்களுக்கு ஏதாவது புதன்கிழமைக்கு சரியான முறையில் எல்லாமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் ரிப்பனை வெட்டி போட்டுருங்க. ரிப்பனை கட் பண்ணி கட் பண்ணி போடுங்க. புதனுடைய தோஷம் வந்து நிவர்த்தியான மாதிரி. ஒரு சைக்கிள் டியூப் இருக்குது, டக் டக்குன்னு கட் பண்ணி அப்படியே ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் புதன் திசை ஆக்டிவேட் ஆயிரும். இதை மட்டும் செஞ்சு பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். இந்த புதன் திசை உங்களுக்கெல்லாம் ஒரு எளிய பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். நல்லபடியாக இந்த பரிகாரத்தை செய்து பல்லாண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்து இந்த அஸ்ட்ரோ மாரிமுத்து விஞ்ஞான ஜோதிட ஆலோசனை மையம், பிரசன்ன ஜோதிடர் மாரிமுத்து, திருப்பூர். நன்றி, வணக்கம்.